Cosmo Health நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் ஜெயரூபா. தூக்கம் அப்படிங்கிறது ஒரு நபருக்கு அவசியமா அப்படின்னா, சமீப காலத்தில் நம்ம லேட்டாக தூங்கிட்டு காலையில் லேட்டாக எந்திரிச்சிக்கலாம் இந்த மாதிரியான ஒரு மனநிலையில் தான் இருக்கிறோம். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் வந்து நம்மளுடைய வயதுக்கு ஏற்ற அந்த தூக்கத்திலேருந்து ஒரு மணி நேரம் நம்ம கம்மியாக தூங்கணும் அப்படின்னா நம்மளுடைய எபிலிட்டி, அடுத்த நாள் நம்ம செய்யக்கூடிய அந்த வேலைகளில் நம்மளுடைய மூளையோட திறன், அதே மாதிரி நம்மளுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, இதில் மூன்றில் ஒரு பங்கு குறையுது அப்படிங்கிறத அந்த ஆராய்ச்சிகள்லாம் வந்து சொல்லுது. ஸோ நம்ம ஒரு மணி நேரம் வந்து கம்மியாக தூங்கினா கூட நம்மளுடைய அந்த எபிலிட்டியிலேருந்து மூணில் ஒரு பகுதி குறையுது அப்படின்னா நம்ம எப்படி இப்போ தூங்குறோம் அப்படிங்கிறத நினச்சி பார்த்துக்கோங்க. ஒரு மனுஷன் ஆரோக்கியமாக இருக்கான் அப்படின்னா அவனுக்கு கரெக்டான நேரத்தில் பசி எடுக்கணும். அதே மாதிரி நல்ல இரவு தூக்கம் இருக்கணும். காலையில் எழுந்தவுடனே மலம் வந்து கரெக்டாக வந்து வெளியே போகணும். ஸோ இந்த மூணு விஷயமும் கரெக்டாக இருந்தால் தான் ஒரு நபர் வந்து ஆரோக்கியமாக இருக்காங்க அப்படின்னே அர்த்தம். ஸோ அந்த அளவுக்கு தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம சாப்பிடலை அப்படின்னா இருபத்தஞ்சி நாள் வரைக்கும் கூட வந்து உயிரோடு வாழலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம தண்ணி குடிக்கலை அப்படின்னா நாலு நாள் வரைக்கும் தாங்கும். ஆனால் தூங்கலை அப்படின்னா ஆறு நாள்லே நம்மளுடைய இதயம் வந்து செயல் இழந்துரும். ஸோ தொடர்ந்து ஆறு நாள் தூங்காமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய இதயம் செயல் இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு தூக்கம் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து முக்கியமான ஒரு விஷயம். இந்த தூக்கத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய குழப்பங்கள் வந்து இருக்குது. ஸோ காலை நேரத்தில் சீக்கிரமாக எந்திரிச்சிக்கிறது, நைட்டில் சீக்கிரமாக தூங்க போகிறது, இப்படி ஒரு நிலை தான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே நான் நைட்டு வந்து ஒரு பத்து மணிக்கு தூங்கிட்டு காலையில் ஆறு மணி வரைக்கும் நான் வந்து தூங்குவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் வந்திருக்காங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நைட்டில் பன்னெண்டு மணிக்கு நான் தூங்கிட்டு நான் காலையில் எட்டு மணி வரைக்கும் தூங்குவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் இருக்காங்க. இது நபருக்கு நபர் வந்து மாறுபடும். ஆனால் உங்களுக்கு உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா, ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, ஒரு சர்க்கரை வியாதியோ ரத்த அழுத்தமோ இல்லை வந்து தைராய்டு சம்மந்தமான பிரச்சனைகளால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா கரெக்டான டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டு பத்து மணிலேருந்து காலையில் ஆறு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த டைம் வந்து நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த கல்லீரல் வந்து சிறப்பாக செயல்படும், இதயம் வந்து ப்ராப்பராக இருக்கும். ஸோ அந்த அந்த உறுப்புகள் வந்து கரெக்டாக செயல்படும். ஆனால் இது நபருக்கு நபர் மாறுபடும். இப்போ காலையில் ரொம்ப சீக்கிரமாக வந்து எந்திரிக்கிறேன், நைட்டில் வந்து நான் சீக்கிரமாக தூங்க போயிடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் வந்து பெரும்பாலும் வந்து அவங்க ஒரு மேனேஜ்மெண்ட் எபிலிட்டியோடு வந்து இருப்பாங்க. ஒரு செயலை கரெக்டாக நிர்வகிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து அவங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து காலையில் சீக்கிரம் எந்திரிக்கிறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக க்ரியேட்டிவான விஷயங்களை வந்து பண்ணுவாங்க. ஸோ நிறைய அவங்க வந்து கதை பற்றி எழுதுகிறதோ இல்லை வந்து புதிய புதிய விஷயங்களை பற்றி யோசிக்கிறது, இந்த மாதிரி ரொம்ப ஒரு க்ரியேட்டிவான மனநிலையில் இருக்கிறவங்களுக்கு லேட் நைட் ஆகும் பொழுது தான் அந்த எண்ண ஓட்டங்கள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற நபர்கள் வந்து அவங்க நைட்டில் கொஞ்சம் ஒரு லேட்டாக தூங்குனாங்க அப்படின்னா பரவாயில்லை. ஸோ அவங்களுடைய அந்த செயல்பாடுகளுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களுடைய இது தூக்கத்தோட தன்மையும் இருக்கும். பட் ஒரு ஏழு மணி நேரத்துக்கும் குறைவாக நீங்கள் தூங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தூக்கமின்மை சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா தொடர்ந்து உங்களுக்கு ஒரு மூணு மாதம் வந்து நீங்கள் சரியான இரவு தூக்கம் வந்து இல்லை, ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் தான் நீங்கள் தூங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்க்கரை வியாதி வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ஐம்பது சதவீதம் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ரத்த அழுத்தம் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாமே வந்து ஆராய்ச்சிகள் சொல்லுது. ஸோ அந்த அளவுக்கு தூக்கம் அப்படிங்கிறது வந்து சரியாக இல்லை அப்படின்னா நம்ம உடம்புல நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அன்றாடம் நடக்கக்கூடிய வளர்சிதை மாற்றத்தினுடைய கழிவுகள், ஸோ இது வந்து நைட்டில் நம்ம நல்லா தூங்கும்போது மெலட்டோனின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் சுரக்கும் பொழுது தான் அந்த உடம்பு வந்து மீண்டும் புதுப்பிக்கப்படுது. ஸோ அது கரெக்டாக நடக்கலை அப்படிங்கும்போது ரொம்ப சீக்கிரமாக நமக்கு நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ நைட்டில் தூக்கத்தை வந்து தொடங்குறது ரொம்ப சிரமமாக இருக்குது டாக்டர். ஸோ அதுதான் எனக்கு கஷ்டமான ஒரு விஷயம். நைட் நான் பத்து மணிக்கெல்லாம் பெட்டுக்கு போயிடுறேன், ஆனால் நான் வந்து பன்னெண்டு மணி ஒரு மணி ஆன வரைக்கும் எனக்கு சரியாக தூக்கம் வரல அப்படின்னா ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு முக்கியமாக அவங்க உடம்புல வந்து இந்த கார்டிசாலோட அளவு அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு தூக்கத்தை தொடங்குறது ரொம்பவே சிரமமாக இருக்கும். ஏன்னா மைண்டில் ஏதாவது யோசிச்சுட்டே இருப்பீங்க. ஸோ அதனால் வந்து உங்கள் மைண்டு வந்து ஒரு அமைதியான நிலைக்கு வர்றதுக்கே வந்து ரொம்ப டைம் வந்து எடுத்துக்கும். ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு தூக்கத்தை தொடங்குறது ரொம்ப சிரமமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிலைகளில் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி சுவாச பயிற்சிகளை வந்து பண்ணலாம். ஸோ மெயினாக நீங்கள் நல்லா ஆழமாக மூச்சை உள்ளே இழுத்துட்டு அந்த மூச்சை உள்ளே இழுக்கக்கூடிய கவுண்ட்டை வந்து ஃபோர் கவுண்ட்ஸ் வந்து நம்ம வந்து பண்ணணும். அதே மாதிரி மூச்சை உள்ளே இருத்தி வைக்கக்கூடிய அந்த ஒரு கவுண்ட் வந்து செவன் கவுண்ட்ஸ் வந்து நம்ம வந்து கவுண்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி மூச்சை வெளியிடுறது வந்து ஒரு எட்டு கவுண்ட்ஸ் வரைக்கும் நம்ம மெதுவாக வெளியிடணும். அதாவது ஃபோர் செவன் எயிட் ப்ரீத்திங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஆழமாக வந்து நம்ம மூச்சை உள்ளே இழுக்கிறோம், நாலு கவுண்ட் வரைக்கும் நம்ம மூச்சை உள்ளே இழுக்கிறோம், ஏழு கவுண்ட் வரைக்கும் மூச்சை உள்ளே வச்சுருக்கிறோம். ஸோ எட்டு கவுண்ட் வரைக்கும் மெதுவாக வந்து மூச்சை வெளியே விடுறோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முறை செய்யும்போது முதல்ல உங்களுடைய ஹார்ட் பீட்டோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி ஹார்ட் பீட் வந்து குறையும் பொழுதே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பாடி வந்து ரெஸ்டிங் மோடுக்கு, அதாவது அந்த பேராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் வந்து தூண்டப்பட்டு ரெஸ்டிங் மோடுக்கு போகிறதுனால ஸோ உங்கள் பாடி வந்து ஒவ்வொரு ஒரு மசிலாக வந்து ரிலாக்ஸ் பண்ணி தூக்கத்துக்கான அந்த ஒரு முன்னிலைக்கு வந்து போகும். ஸோ இந்த ஒரு ப்ரீத்திங் டெக்னிக்கை வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது, எனக்கு தூக்கத்தை தொடங்குறதே வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் வந்து பயன்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக தூக்கம் வரும். ஒரு சிலர் வந்து சொல்கிறது எனக்குன்னா, தூக்கம் வந்து நல்லா தூங்கின ஒரு நிலையே இல்லை, காலைல எழுந்திருக்கும் போது எனக்கு ஃப்ரெஷ்ஷாகவே வந்து இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் வந்து இரவு ஒரு ஏழு மணி போல் வந்து நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கசகசா, அதாவது ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிராம் அளவுக்கு வந்து கசகசா நீங்கள் வந்து வெது வெதுப்பான பாலில் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அதை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜாதிக்காய் தூள், ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு டம்ளர் பாலோட மிக்ஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கசகசா ஜாதிக்காய் சேர்ந்த பால் வந்து எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு இரவு நல்ல ஒரு தூக்கம் வந்து இருக்கும். காலையில் எழுந்திருக்கும் போது நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு மனநிலையோடு நீங்கள் வந்து எழுந்திருக்கலாம். ஸோ ஒரு சிலர் வந்து எனக்கு சொல்லுவாங்க, தூக்கம் வந்து இடையில இடையில தடைப்படுது, முக்கியமாக நைட்டில் ஒரு ரெண்டு மணி போல் வந்து எனக்கு தூக்கம் வந்து தடைப்பட்டுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் தூக்கமே வர மாட்டேங்குது. காலை நேரத்தில் நல்லா தூக்கம் வருது, அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு மேலே தான் நல்லா தூக்கம் வருது. பட் காலையில் எனக்கு வேலை இருக்கிறதுனால நான் உடனடியாக எந்திரிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. ஸோ இந்த மாதிரி தூக்கம் தடைப்படும் போது எனக்கு அந்த நாள் முழுவதுமே டயர்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. முக்கியமாக நிறைய பெண்கள், நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்களும் இந்த மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட்டை சொல்கிறது உண்டு. ஸோ இதில் ரெண்டு விஷயம் நம்ம வந்து பார்க்கணும். இதில் என்ன ஒரு விஷயம்னா, நீங்கள் ப்ரீ டயபெட்டிக் கண்டிஷனில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் இரவு வந்து ஒரு எட்டு மணிக்கோ ஒம்பது மணிக்கோ சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா ஒரு ஆறு மணி நேரத்தில் வந்து உங்களோட ரத்த சர்க்கரையோட அளவு வந்து குறைஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் தான் சடனாக உங்களுக்கு ஒரு விழிப்பு வர்றது. இதுவே வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால பாதிக்கப்படக்கூடிய பெண்களுக்கும் வந்து இதே மாதிரி ஒரு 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 மணி ரெண்டு மணிக்கு மேலே வந்து எனக்கு தூக்கம் தடைபடுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கும் ரத்தத்தில் வந்து அந்த சர்க்கரையோட அளவு வந்து குறையும். அந்த மாதிரி நிலைகளில் உடம்பு உடனே ஒரு அலர்ட்னஸ் கொடுத்து நமக்கு வந்து தூக்கத்தை தடை பண்ணும். ஒரு ஐந்து மணிக்கு மேலே போகும்பொழுது அந்த சமயத்தில் நம்ம பாடியில் இந்த கார்டிசால் ஹார்மோன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சுரக்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு டைம். அந்த டைமில் வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பாடிக்கு தேவையான அந்த சர்க்கரை வந்து கல்லீரலேருந்து கிடச்சிரும். அதனால தான் அந்த டைமில் உங்களுக்கு நல்ல ஒரு தூக்கம் வந்து வந்துடுது. ஸோ உங்களுக்கு ஒரு ரெண்டு மணி போல் வந்து எனக்கு தூக்கம் வந்து தடைப்பட்டுருது, அதுக்கப்புறமா வந்து எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க அந்த சமயத்தில் நீங்கள் எழுந்து ஒரு வாழைப்பழமோ இல்லை வந்து ஒரு கொய்யாவோ இல்லை ரெண்டு பிஸ்கெட்டோ சாப்பிடும்போது நமக்கு தேவையான அந்த சர்க்கரை வந்து கிடச்சிறதுனால உடனடியாக நமக்கு நல்ல தூக்கம் வந்து வந்துடும். ஸோ இரவில் நீங்கள் நடுவில் விழிக்கிறீங்க, அதுக்கப்புறமா வந்து எனக்கு சரியாக தூக்கம் வரல அப்படின்னா நான் சொன்ன இந்த மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம்.
ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு எப்போவுமே தூக்கம் வந்து சரியாக வராது டாக்டர், ஸோ தொடர்ந்து எனக்கு தூக்கம் அப்படிங்கிறதே வந்து கிடையாது, ரொம்ப நாளாக எனக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது, கூடவே மன அழுத்தம் வந்து இருக்குது அப்படின்னா, ஸோ நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய தலையணைக்கு கீழே மருதோன்றியோட பூக்கள், ஸோ இந்த மருதோன்றியோட பூக்கள் வந்து நல்ல ஒரு செடேட்டிவ் எஃபெக்ட் வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ நம்மளுடைய கவலைகள்லேருந்து நமக்கு அந்த மனது ஒரு அமைதியான நிலைக்கு வரும். மருதோன்றியோட பூக்கள் நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் உங்களுடைய தலையணைக்கு அடியில் வந்து வச்சுக்கலாம். அதே மாதிரி திருநீற்று பச்சிலையோட இலைகள், இந்த ரெண்டுமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு செடேட்டிவ் எஃபெக்ட் கொடுக்கறதுனால அதை நீங்கள் வந்து தலையணைக்கு அடியில் வச்சுட்டு தூங்கும்போது உங்களுக்கு அந்த மனம் வந்து அமைதியாகி மன அழுத்தம்லாம் குறைஞ்சி நல்ல ஒரு இரவு தூக்கம் வரதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த தூக்கத்தை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த நிலைகளெல்லாம் நமக்கு வந்து சரியான தூக்கம் வரலை அப்படிங்கிறத பொறுத்தும் அதற்கான அந்த சிகிச்சை முறைகளும் வந்து மாறுபடும். இதெல்லாம் தாண்டி எனக்கு தூக்கம் வந்து எப்போவுமே கிடையாது, ஸோ படப்படப்பு இருக்குது. முக்கியமாக வந்து நிறைய பெண்கள் வந்து இந்த மெனோபாஸ்க்கு அப்புறமா வந்து சொல்லுவாங்க, எனக்கு இரவில் திடீர்னு தூக்கம் வந்து விழிச்சுக்கிறேன், நான் வந்து உடம்பு ஃபுல்லாக வேர்த்து கொட்டுது, உடம்பு ஃபுல்லாக ரொம்ப ஹீட் ஆகிற மாதிரி இருக்குது, ஈவன் ஏசி ஓடிட்டுருக்கு, ஃபேன் ஓடிட்டுருக்கு, ஆனால் எனக்கு மட்டும் வேர்க்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து சோம்பு டீ மாதிரி எடுத்துக்கிறது நல்லது. ஸோ ஒரு மெனோபாஸ் காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து இரவில் தூக்கம் வந்து அடிக்கடி தடைப்படுது அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு நல்லா வெது வெதுப்பான வெந்நீரோடு சேர்த்துட்டு நைட்டு நீங்கள் உணவுக்கு அப்புறமா அந்த டீயை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடம்புல அந்த ஹார்மோன்ஸ் கொஞ்சம் பேலன்ஸ்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த இரவு தூக்கம் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக வந்து இருக்கும். ஸோ இதையும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ தூக்கம் சரியாக இல்லை அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக நமக்கு நோய் வரப்போகுது அப்படிங்கிறது அர்த்தம். சித்த மருத்துவத்தில் தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ நித்திரை வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னா ஒரு வெறி நாய் வந்து எப்படி வந்து ஒருத்தரை தாக்குமோ அந்த அளவுக்கு நமக்கு உடனடியாக நோய்கள் வரும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் தூக்கத்தை தொடங்குறதுல சிரமம் இருக்கக்கூடிய நபர்கள், அதே மாதிரி இரவில் இது அடிக்கடி நான் விழிச்சுக்கிறேன்னு சொல்லக்கூடிய நபர்கள், காலையில் எழுந்த உடனே வந்து எனக்கு நல்லா தூங்கின ஒரு எஃபெக்டே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் வந்து நான் சொன்ன இந்த மெத்தட்ஸ்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.